ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிரித்தெழுதுக ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். மாசற மாசு ப்ளஸ் அற, மூச்சடக்கி மூச்சு ப்ளஸ் அடக்கி, செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர், பிரித்தெழுதுக பிரித்து ப்ளஸ் எழுதுக, தோரண மேடை தோரணம் ப்ளஸ் மேடை, வானம் அளந்தது வானம் ப்ளஸ் அளந்தது, கைப்பொருள் கை ப்ளஸ் பொருள், என்றென்றும் என்று ப்ளஸ் என்றும், பூட்டும் கதவுகள் பூட்டும் ப்ளஸ் கதவுகள், பொய் அகற்றும் பொய் ப்ளஸ் அகற்றும், நலமெல்லாம் நலம் ப்ளஸ் எல்லாம், தான் ஒரு தான் ப்ளஸ் ஒரு, என் தமிழ்னா எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா, கலன் அல்லால் கலன் ப்ளஸ் அல்லால், விளங்காய் விள ப்ளஸ் காய், இன்னோசை இனிமை ப்ளஸ் ஓசை, நீருலையில் நீர் ப்ளஸ் உலையில், பெருங்கடல் பெருமை ப்ளஸ் கடல், தேர்ந்தெடுத்து தேர்ந்து ப்ளஸ் எடுத்து, இரண்டல்ல இரண்டு ப்ளஸ் அல்ல, கலனல்லால் கலன் ப்ளஸ் அல்லால், வானம் அளந்தது வானம் ப்ளஸ் அளந்தது, பூட்டுங்கதவுகள் பூட்டும் ப்ளஸ் கதவுகள், நானிலம் நான்கு ப்ளஸ் நிலம், தான் என்று தான் ப்ளஸ் என்று, வல்லுருவம் வன்மை ப்ளஸ் உருவம், நிலத்தினிடையே நிலத்தின் ப்ளஸ் இடையே, அருந்துணை அருமை ப்ளஸ் துணை, பசியின்றி பசி ப்ளஸ் இன்றி, பொருளுடைமை பொருள் ப்ளஸ் உடைமை, பெருங்கடல் பெருமை ப்ளஸ் கடல், செந்நெற்கட்டு செம்மை ப்ளஸ் நெல் ப்ளஸ் கட்டு, செய்நன்றி செய் ப்ளஸ் நன்றி, படிப்பறிவு படிப்பு ப்ளஸ் அறிவு, அமுதென்று அமுது ப்ளஸ் என்று, கோட்டோவியம் கோடு ப்ளஸ் ஓவியம், இன்மொழி இனிமை ப்ளஸ் மொழி, அன்மொழி தொகை அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை, நன்செய் நன்மை ப்ளஸ் செய், அருந்துணை அருமை ப்ளஸ் துணை, தேர்ந்தெடுத்து தேர்ந்து ப்ளஸ் எடுத்து, வேதியுரங்கள் வேதி ப்ளஸ் உரங்கள், என்றென்றும் என்று ப்ளஸ் என்றும், கண்டறி கண்டு ப்ளஸ் அறி, அவ்வுருவம் ஆ ப்ளஸ் உருவம், பல உயிர் பல ப்ளஸ் உயிர், வன்கீரை வன்மை ப்ளஸ் கீரை, ஏற்பாடு எல் ப்ளஸ் பாடு, நமனில்லை நமன் ப்ளஸ் இல்லை, ஆற்றுணா ஆறு ப்ளஸ் உணா, புத்துயிரூட்டி புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி, இடமெல்லாம் இடம் ப்ளஸ் எல்லாம், அருந்துணை அருமை ப்ளஸ் துணை, சீரிழமை சீர்மை ப்ளஸ் இளமை, வெங்கரி வெம்மை ப்ளஸ் கரி, உயர்வடைவோம் உயர்வு ப்ளஸ் அடைவோம், செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர், வண்டாய் எழுந்து வண்டாய் ப்ளஸ் எழுந்து, கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன, பெருங்கடல் பெருமை ப்ளஸ் கடல், அருந்துணை அருமை ப்ளஸ் துணை, எந்தமிழ்னா எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா, கலம்பகம் கலம் ப்ளஸ் பகம், இரண்டல்ல இரண்டு ப்ளஸ் அல்ல, படிப்பறிவு படிப்பு ப்ளஸ் அறிவு, பாடாண் திணை பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை, பொய்யகற்றும் பொய் ப்ளஸ் அகற்றும், செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ், பேரறியா பெயர் ப்ளஸ் அறியா, நீளுழைப்பு நீள் ப்ளஸ் உழைப்பு, தம்முயிர் தம் ப்ளஸ் உயிர், நன்றியறிதல் நன்றி ப்ளஸ் அறிதல், மின்னணு மின் ப்ளஸ் அணு, மாசற மாசு ப்ளஸ் அற, பாசிலை பசுமை ப்ளஸ் இலை, அருந்துணை அருமை ப்ளஸ் துணை, செத்திறந்த செத்து ப்ளஸ் இறந்த, அடைப்பு செந்தமிழ்னா எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா. தேம்பாவணி தேம்பா ப்ளஸ் அணி. பசியின்றி பசி ப்ளஸ் இன்றி. புளியங்கன்று புளி ப்ளஸ் அம் ப்ளஸ் கன்று. செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர். நீளுழைப்பு நீள் ப்ளஸ் உழைப்பு. கண்ணுறங்கு கண் ப்ளஸ் உறங்கு. தெம்மாங்கு தேன் ப்ளஸ் பாங்கு. அஞ்சிலோதி அம் ப்ளஸ் சில ப்ளஸ் ஓதி. ஊன் பொதிய விழா ஊன் ப்ளஸ் பொதி ப்ளஸ் அவ்விழா. பைந்நிணம் பசுமை ப்ளஸ் நிணம். நீளுழைப்பு நீள் ப்ளஸ் உழைப்பு. தமக்குரியர் தமக்கு ப்ளஸ் உரியர். பாகற்காய் பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். சிற்றோடை சில ப்ளஸ் ஓடை. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன. குறுகினன் குறுகு ப்ளஸ் இன் ப்ளஸ் அன். வீடுதோறு இரந்தும் வீடுதோறும் ப்ளஸ் இருந்தும். வேறெல்லை வேறு ப்ளஸ் இல்லை. வெவ்விருப்பாணி வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி. நன்கணியர் நன்கு ப்ளஸ் அணியர். வாயினீர் வாயின் ப்ளஸ் நீர். பெரியன் பெருமை ப்ளஸ் அன். வெந்நீர் வெம்மை ப்ளஸ் நீர். அரைந்தரைந்து அரைந்து ப்ளஸ் அரைந்து. ஐயைந்தாய் ஐந்து ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ஆய். சின்னாள் சில ப்ளஸ் நாள். நன்னூல் நன்மை ப்ளஸ் நூல். வெற்றிலை வறுமை ப்ளஸ் இலை. காட்டுக்கோழி காடு ப்ளஸ் கோழி. முன்னரண் முன் ப்ளஸ் அரண். த தூதூதி தூது ப்ளஸ் ஊதி. கருநிறத்தரக்கரியர் கருமை ப்ளஸ் நிறத்து ப்ளஸ் அரக்கரியர். வீடினதன்றரண் வீடினது ப்ளஸ் அன்று ப்ளஸ் அரண். மைத்தடங்கண் my plus தட ப்ளஸ் கண். நடுவிகந்தாம் நடுவு ப்ளஸ் இகந்து ப்ளஸ் ஆம். கடிந்தொரார் கடிந்து ப்ளஸ் ஒரார். Thank you.